அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யோகிதா. என் குடும்பம் அ இம் மா அம்மா, அ இப்பா அப்பா, அ இன் ந இன் அண்ணன், அ க இ க அக்கா, த இம் பி தம்பி, ப ப இப் பா பாப்பா, மா மா மாமா, அ இத்தை அத்தை, தா தா தாத்தா, பா இட்டி பாட்டி.
Good evening, all of you. My name is Sugesh Teacher. I study in second standard. My school name is Panchayat Union Primary School, Mallakulam. STETHOSCOPE Stethoscope. DOCTOR Doctor. BOOK Book. TEACHER Teacher. LETTERS Letters. SHOPKEEPER Shopkeeper. Thank you.
Good morning students. இன்னைக்கு தமிழ் கிளாஸ். நம்ம தமிழ் கிளாஸ்ல பழமொழிகள் பார்க்கலாமா? உங்க எல்லாத்துக்கும் பழமொழிகள் தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க, நம்ம பழமொழிகள் இப்பவும் நம்ம பார்க்கவும் செய்யலாம். காலம் பொன் போன்றது, சிந்தித்து செயல்படு. உழைப்பின்றி ஊதியமில்லை. அனுபவமே சிறந்த ஆசான். பேசும் முன் யோசி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் உங்களுக்கு ஹோம்ஒர்க். நீங்க எல்லாரும் நாளைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பழமொழியும் நிறைய எழுதிட்டணும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸ்டூடெண்ட்ஸ், நான் சொல்ல போறதை நீங்க கவனமா கேளுங்க. வீட்டுக்கு போய் தொடர்ந்து படிக்கணும். லீவ் விட்டாச்சு படிக்க வேண்டாம்னு நினைக்க கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உங்க போனுக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்புறேன். நீங்களும் உங்க அம்மாவும் சேர்ந்து படிங்க. ஓகேவா? Thank you.
Good morning students, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம மேக்ஸ் கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 புதிய கதைகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புதிய கதை, நம்ம சென்னையிலேருந்து நம்ம புதுவைக்கு வர்றதுக்கு 2.5 மணி நேரம் ஆகுது. அதே நம்ம புதுவையிலேருந்து சென்னைக்கு போகிற 150 மினிட்ஸ் ஆகுது. இது ஏன் வேறுபட்டுச்சு? அதே ஸ்பீடில் தான் போகுது, எந்த டிராஃபிக்கும் இல்லை. எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்ப்போம். கரெக்டாக சொல்லிட்டீங்களே. ஏன்னா ஒரு மணி நேரம் அதுக்கு வந்து 60 மினிட்ஸ் ஆகும். அதே அரை மணி நேரத்துக்கு 30 மினிட்ஸ் ஆகும். அப்போனா 2 மணி நேரத்துக்கு 120 மினிட்ஸ் ஆகும். அப்போனா அரை மணி நேரத்துக்கு 30 மினிட்ஸ் ஆகுமா? ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா 150 மினிட்ஸ் நமக்கு கிடைக்கும். இதுதான் இதோட ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஒருத்தவங்கள்ட்ட வந்து 6 ஆப்பிள்ஸ் இருக்குது. அதே 6 பேருக்கு பிரித்து கொடுக்கணும். அதை அறுக்கவோ வெட்டவோ கூடாது. ஆனால் கடைசியில் வந்து அந்த கூடை இருக்குங்களா, அதில் வந்து ஒரு ஆப்பிள் மிச்சம் இருக்கும். எப்படி சொல்லுங்க பார்ப்போம். கரெக்டாக சொல்லிட்டீங்களே. 5 பேருக்கு வந்து நம்ம கையில் கொடுத்துட்டு 6வதா ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கூடையில் ஒரு ஆப்பிள் வச்சு கொடுத்தோம். கரெக்டாக சொல்லிட்டீங்க. மூணாவது விடுகதை பார்க்கலாமா? நம்ம எந்த 3 நம்பர்னாலும் கூட்டலாம் பெருக்கலாம், ஆனால் ஒரே ஆன்சர் தான் வரும். கண்டுபிடிங்க. கரெக்டாக சொல்லிட்டீங்க. 1 2 3 இந்த 3 நம்பரையும் கூட்டினாதான் ஒரே ஆன்சர் வரும். இப்போ பார்க்கலாமா? 1 2 are 2, 2 3 are 6. நமக்கு 6 ஆன்சர் வருதா? அதே இப்போ கூட்டுவோம். 1 2 கூட்டினா என்ன ஆன்சர் வரும்? 3 வருமா? அதே 3 3 கூட்டினா 6 வரும். இப்படிதான் இதோட ஆன்சர். சூப்பர், எல்லாத்தையும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட இந்த மாதிரி நிறைய புதியகாரை கேட்டு உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வீடியோ எடுத்து அனுப்பி விடுங்க. நான் யார் கூட நல்லா இருக்கோ ரீஓப்பன் டே அன்னைக்கு உங்களுக்கு நிறைய ப்ரைஸ் வாங்கி தரேன். சரி, இதே மாதிரி நீங்கள் படிக்காமல் இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்கள் மூளை வேலை செய்யாது, மாலிங்கிரும். நீங்கள் நல்லா படிங்கன்னா அப்படின்னா நம்ம மூளை வேலை செய்யும். Thank you, bye bye.
வணக்கம் வணக்கம். என் பேரு ஜீனிதா ஆஃபியா. நான் ஒண்ணாப்பு படிக்கிறேன். நான் தமிழ் வாசிக்க போகிறேன். சாயிங் கு சங்கு, காயின் கண், சாடாயும் சடம், பாயின் சு பஞ்சு, பாடாயும் படம், பானாயும் பணம், நகையும் நகம், தாயிம்பி தம்பி, பாயில்லி பள்ளி, மாயி மாணி மணி, மாடாயும் மடம், பாயி பாய், பாயில் பல், வ இண்டு வண்டு, பாலாயும் பழம், மூடாயும் முடம், மாயின் மான். நன்றி, வணக்கம்.